திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நட்பு நாடுகள் பட்டியலில் இருந்து இந்தியா நீக்கப்பட்டிருப்பதாக சுவிட்சர்லாண்டினுடைய நிதி அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த காரியத்திற்காக கருத்தாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் தற்போது வரையிலும் நட்பு நாடுகள் பட்டியலில் நீடித்து வந்த இந்தியாவானது இந்த நாட்டிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க காரியம். இது நிமித்தமாக இந்தியாவின் சுவிஸ் முதலீடுகள் பாதிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தை சேர்ந்த நெஸ்லே நிறுவனத்துக்கு எதிராக இந்திய உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ள அந்த தீர்ப்பின் அடிப்படையில்தான் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சுவிட்சர்லாந்துடைய நிதியமைச்சகம் இதை அறிவித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. இது நிமித்தமாக சுவிட்சர்லாந்தில் உள்ள எல்லா இந்திய நிறுவனங்களுடைய வரிகளும் உயர்த்தப்படக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகிறது. இதனாலே இந்தியா விரும்பத்தக்க ஒரு நட்பு நாடு என்கிற பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாக சுவிட்சர்லாந்தினுடைய அங்குள்ள நிதியமைச்சகம் ஆதாரபூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. இது நிமித்தமாக இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலான நட்புகள் இன்னும் ஒவ்வொரு முதலீடுகள் ஒப்பந்தங்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க, உறவுகள் பாதிக்கப்படாமல் இருக்க கருத்தாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இதை குறித்த செய்தியை வாசித்து நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இது நாள் வரை இந்தியாவுக்கு அளிக்கப்பட்டு வந்த விருப்பத்துக்குரிய நட்பு நாடு என்ற அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு வருவதாக சுவிட்சர்லாந்தின் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கு இடையேயான வரி தொடர்பான ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் அந்நாட்டு நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனால் ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் செயல்படும் இந்திய நிறுவனங்கள் கூடுதல் வரி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். ஜனவரி 1ஆம் தேதி முதல் சுவிட்சர்லாந்தில் இந்திய நிறுவனங்களின் ஈவுத்தொகைக்கு 10% வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய உலகளாவிய சூழலில் சர்வதேச வரி ஒப்பந்தங்களை நிர்வகிப்பதில் உள்ள சவால்களை எடுத்துக்காட்டி சுவிட்சர்லாந்தில் உள்ள இந்திய நிறுவனங்கள் அதிகரித்த வரி கடமைகளை எதிர்கொள்ளக்கூடும் என தெரிவித்துள்ளார் இந்த பங்குதாரர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலே நிலவி இருக்கிற ஆண்டவரே தகப்பனே உறவுகளின் அடிப்படையில் உண்டாயிருக்கிற இந்த ஆண்டவரே தகப்பனே பாதிப்பு நீக்கப்பட களையப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் சுவிட்சர்லாந்தில் உள்ள நெஸ்லே நிறுவனத்துக்கு எதிராக விதித்திருக்கிற அந்த தீர்ப்பிற்கு எதிராக அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே ஆண்டவரே தகப்பனே, சுவிட்சர்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நட்பு பாதிக்கிற வகையிலே அங்குள்ள நிதியமைச்சகம் சில அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறதப்பா. இது நிமித்தமாக இந்தியா சுவிட்சர்லாந்து இடையிலே இந்தியாவினுடைய முதலீடுகள் ஒரு பக்கம் பாதிக்கப்படுகிறது என்றும், அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தில் உள்ள நிறுவனங்களில் இந்திய நிறுவனங்களுக்கு அதிகப்படியான வரிகள் ஒதுக்கப்பட இருக்கிறது என்றும், அது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அது அமுலுக்கு வருகிறது என்றும் ஆண்டவர் அந்த செய்தியை வாசித்து அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தகப்பனே, நீர்தாமே மனமிறங்கி சுவிட்சர்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நட்பு நாடு என்கிற அந்த அந்தஸ்து நீக்கப்படுவதனால் உண்டாகிற பாதிப்புகள் ஆண்டவரை இதிலிருந்து எங்கள் தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இது நிமித்தமாக எங்களுடைய தேசத்திற்கு எந்த பாதிப்பும் வராதிருக்க நாங்கள் இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். தகப்பனே, நீர் மனமிறங்கி இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுங்க ஆண்டவரே. தகப்பனே, இது நிமித்தமாக இந்திய நிறுவனங்கள் பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.